அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினி அன்பிற்கினியவர்களே, உங்களுக்கு அன்பும் அமைதியும் சாந்தியும் சமாதானமும் எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் உண்டாவதாக. இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆனால் ரொம்ப காமெடிலாம் பண்ணுறாரு. நல்லா மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு நல்லா தலையில் விக்கெல்லாம் வச்சுக்கிட்டு வாங்க. நான் கூட பாருங்க, எனக்கு வழக்கம் மட்டும் தான், எல்லாருமே அப்படி தான் இருக்கிறோம், நார்மல் தான். இவர் தான் என்னமோ ஹீரோ மாதிரி விக்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரே சீனை போட்டுக்கிட்டு திரிறாரு ஏரியாவில். என்ன நான் என்ன கேட்குறேன், இத்தனை வருஷமாக கோடை காலமே வரலையா? இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஆட்சியில் இருக்காரு. கொரோனா டைம் வந்து தமிழ்நாடு இக்கட்டான ஒரு நிலையில இருந்ததாக சொல்கிறாரு. தமிழ்நாடை பார்த்துக்கிற உங்களுக்கே கொரோனாவோட பிரச்சனை அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுனா, இந்தியா ஃபுல்லாக பார்க்குற மோடிஜிக்கு அமித்ஷாஜிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் பக்கத்து அண்டை மா நாடுகள்லாம் இருக்கக்கூடிய கொரோனாவுக்கு இங்கேருந்து தீர்வு காண்டவர் தான் மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்கள். ஓகேங்களா? அந்த மாதிரி ஐயாயிரரூபா கொடுத்தேன், ஐயாயிரரூபா கொடுத்தேன், ஐயாயிரரூபாவில் வீடு செலவு பண்ணுங்கள், மருத்துவ செலவு பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், மூணு மாதத்துக்கு பண்ணுமா? இதே ஐயாயிரரூபா கொடுத்தா நீங்கள் மூணு நாள் பண்ணுவீங்களா? மூணு மாதம் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. பார்த்தீங்கன்னா இவர் தான் இந்த தமிழ்நாட்டை கட்டி காப்பாற்றுற மாதிரி இந்த ஒன்றிய அரசு அப்படி பண்ணிச்சு இப்படி பண்ணிச்சு, இவ்வளோ தூரம் நல்லபடியாக மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி இந்தியா போதா பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்குன்னா, அது ஒன்றிய அரசுனா ஊரை ஏமாற்றி கொளத்தூர் தொகுதி உட்பட நாலாயிரத்தி சில ஓட்டுற திருட்டு ஓட்டு போட்டு ஜெயிச்ச இப்போ நீங்கள் உங்களை என்ன அரசுன்னு சொல்கிறது? ஊராட்சி அரசுன்னு கூட சொல்ல முடியாது, தெருவில் நடைபாதை அரசுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ மோசமான ஒரு அரசு. தயவுசெய்து சொல்கிறேன், திமுகவுக்கு வாக்களிப்பது நாட்டுக்கு, வீட்டுக்கு, உயிருக்கு, பெண்களுடைய மானத்துக்கு, எல்லாத்த விட எங்களுடைய இந்து மத சகோதர சகோதரிகளுடைய பக்திக்கு கேடு. அதாவது இந்த பணத்தை யாராவது கொடுக்க விடாமல் பண்ணிடுவாங்களாம். பெண்கள் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களா. ஏய், எங்களுடைய பெண்கள், தாய்மார்கள், வீர தமிழச்சிகள், சிங்க பெண்மணிகள் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. அவங்களோட உழைப்பில் காய்கறி விற்கிறவங்களாகட்டும், பால் போடுறவங்களாகட்டும், ஐடி கம்பெனியில் இருக்கவங்களாகட்டும், அவங்களோட உழைப்பை வச்சு அவங்க ஓடி ஓடியாந்து அவங்க டென்ஷன்லாம் மைண்டில் ஏற்றி எப்படியோ ஓடி ஓடியாந்து குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்க வேலையை சுமையும் பார்த்துக்கிட்டு ஒரு நாளைக்கு குறைந்தது ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, உழைக்கிறாங்க. உங்களுக்கு இன்றைக்கி தான் தெரியுதா பெண்களுடைய கஷ்டம்? ஒன்றிய அரசு அதுக்கு கூட சேர்ந்து இருக்கிற அரசு எல்லாம் கொடுக்க விடாமல் பண்ணிடுவாங்களாம். எங்களுக்கு அந்த மாதிரி கெட்ட எண்ணம் கிடையாது. அது உங்கள் பணம் கிடையாது, மக்களோட பணம் மக்கள்கிட்ட போகுது.
இங்கே பாருங்க, அந்த அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இல்லை, நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் பாரதிய ஜனதாவாகட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், இல்லை கூட்டணி கட்சிகளாகட்டும், எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஏன்னா அது உங்கள் பணம் கிடையாது. உதய உதவாத நிதி சொன்னார்ல, அது மாதிரி உங்கள் அப்பா வீட்டு பணம் கிடையாது, எங்கள் தாய்மார்களுடைய எங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய பணம். ஓகேவா? அவங்க என்னமோ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அதானே சொன்னீங்க. அதை பொன்முடி சொன்னானே, ஓசி பஸ், அவன் வாய் மூஞ்சி ஓசி பஸ்ஸில் இருந்து போகிறீங்க, ஓசி பஸ்ஸில் ஓசி பஸ்ஸில் போகிறாங்களா? உங்களை எவன்டா கேட்டான்? அது பஸ்ஸாடா? முதல்ல கரகாட்டக்காரன் படத்தில் வர கார் மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒரு பஸ்ஸு. அங்கே என்னன்னா ஒரு பக்கம் வீல் தனியாக கலந்து போகுது, ஒரு பக்கம் பஸ்ஸில் ஏறவே ஸ்டெப்ஸே இல்லை, ஸ்டெப்ஸ் இல்லை. ஒரு பக்கம் பஸ்ஸு பிரேக் போட்டால் நிற்க மாட்டேங்குது, ஸ்டாண்ட்லேயே ஹேண்ட் பிரேக் போட்டு போனாலும் நிற்க மாட்டேங்குது, அப்படியே டவுனில் சருவில் இறங்கி வருது. அந்த பஸ்ஸில் இருக்கிற டிப்போவில் இருக்கிறவங்களுக்கு டைம் கீப்பிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபேனு கிடையாது, ஒரு லைட்டு கிடையாது. எத்தனை டிப்போவில் பார்க்குறோம், எதுவுமே கிடையாது. எங்களுடைய மாநில தலைவர் பொதிகை தென்றல் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னது போல், நாள் குறிக்கப்பட்டு விட்டது, நேரம் குறிக்கப்பட்டு விட்டது, உங்கள் கடை உங்களுடைய கதை கதம் கதம் முடிய போகிறது. இங்கே ஃபாக்ஸ்கான் கம்பெனி முதலீட்டு அள்ளி தெளிக்கிறான், அதை பண்ணுறான் இதை பண்ணுறான், இங்கே பாலாதான் ஓடுது தேனாதான் ஓடுதுன்னு நல்லா அளந்து விட்டீங்க. ஆனால் இங்கே ஃபாக்ஸ்கான் கம்பெனி ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நாங்கள் இங்கே கம்பெனி எதுவும் ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. இந்த திமுக காரனுங்க பொய்யா பேசிகிட்டு அந்த படத்தில் சொல்லுவாங்கள்ல, அவனுக்கு ஒரு ஜோசியக்காரன்கிட்ட சொல்லி அவனுக்கு ஒரு சீட்டை பாருங்க, அந்த மாதிரி ஸ்டாலின் அவங்க குடும்பமும் அவங்களுடைய அண்டி பிழைக்கிற கூட்டமும் ஒரு ஒரே பொய்யா தான். இப்போ கமல் பேசினா பாருங்க, என்ன பேசினா, தமிழ் வந்து தமிழை வச்சு பிச்சை எடுக்க கூட முடியாதான். ஏன்னா அது நிர்மலா சீதாராமன் அம்மாவா சொன்னாங்க, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மாவா சொன்னாங்க. அவங்க சொன்னது விடுதலை பத்திரிகையில் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னாருன்னு சொல்லி அதை சொல்லி சுட்டி காட்டினாங்க. இவர் அப்படியே உடனே கவிதை நேரத்தில் தமிழ், ஆமாம் தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாது தான், ஏண்டா தமிழ் பிச்சை எடுக்க உத உதவாது அப்படின்னு அந்த அம்மாவா சொன்னாங்க. நீ பிச்சை எடுத்து தானே இப்போ உன் கட்சியை அடமானம் வச்சு இப்போ திமுக காரங்கிட்ட காலில் விழுந்து அவன் காலை கழுவி டயர் நக்கி இப்போ நீ எம்பி போஸ்டிங் வாங்கி வச்சிருக்கிற. என்னடா நீங்கள் ஆளுக்கு ஆள் பொய் பெரட்டு. இந்த மக்களுக்கு நல்லா தெரியும், மக்களே நம்பிடாதீங்க. இவங்க ஐயாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் சரி, இந்த தமிழ்நாட்டை ஒட்டு மொத்தமாக சுடுகாடாக மாற்றுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. இதனால ஏன் உயிருக்கே ஆபத்தானாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இந்த தமிழ்நாட்டு மக்கள் நல்லபடியாக இருந்தால் எங்களுக்கு அது போதும். தான் நயினார் என்ன சொன்ன மாதிரி தான், நாள் குறிக்கப்பட்டு விட்டது, நேரம் குறிக்கப்பட்டு விட்டது. அது அடுத்து எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணன் எங்களுடைய ஐபிஎஸ் அண்ணாமலைஜி அவர்கள், உங்களுக்கெல்லாம் அவர் ஒரு ஆளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுதாடா? இல்லை கேட்குறேன், அவர் ஒரு ஆளுக்கு திமுக காரனால பதில் சொல்ல முடியுதா? அப்படியே பதறுவீங்க, என்ன பேசுறதுன்னு தெரில. பிஜேபிக்கு இருக்கிற ஒரு வா வார்டில் இருக்கிற ஒரு உறுப்பினருக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமாடா? தெல்ல தெளிவாக கருத்தியல்ல போட்டி போடுறாங்க, கருத்தியல்ல களமாடுறாங்க. உங்களை மாதிரி கிடையாது. ரவுடி சத்து தூண்டி விட்டு இந்த சேகர் பாபு ரவுடி சத்து தூண்டி விட்டு தாவேக்காவில் இருக்கவங்கள அடித்தாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. மீடியாக்காரங்களை பிடிச்சி அடித்து நாசம் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் கிடையாது. கடவுள் அல்லா பார்த்துக்கிட்டு இருக்கான், உங்கள் கடவுளாக இருந்தாலும் சரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் உறுதி, கன்ஃபார்மாக இன்ஷா அல்லா. தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையில், அவர்களுடைய வழிகாட்டுதலில், அமித்ஷா அவர்களுடைய வழிகாட்டுதலில், எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணனுடைய கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியாரும் அவர்களுடைய கூட்டணி கூட இருக்க அனைத்து நபர்களும் இன்ஷா அல்லாஹ் அமோக வெற்றி பெறுவாங்க. திமுக ஒரு தொகுதியில் கூட டெபாசிட்டே வாங்காது. அல்லாஹ் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். உண்மையிலே சொல்கிறோம், வரவே வராது, வரவும் கூடாது. தமிழ்நாட்டு மக்களே தயவு செய்து சிந்திச்சு வாக்களிங்க. இந்த ஐயாயிரத்தை பார்த்து வாக்களிச்சிடாதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டோட சாபக்கேடு. இவங்கெல்லாம் இங்கேருந்து விலகுனாதான் இந்த திருட்டு கூட்டம் வழி வழியாக அவங்க சொந்த இவங்க ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க, ஸ்கூல் வச்சுருக்காங்க, என்னென்னமோ கருமத்தை ஸ்டார்ட் பண்ணுறானுங்க இவனுங்க. ச ஹிந்தி வேணான்றானுங்க, தெலுங்கு வேணான்றானுங்க, மலையாளம், கன்னடம், உருது உருது மட்டும் விட்டுறானுங்க. அது சரி, எங்களை திருப்தி பண்ணணும் இல்லையா, அதுக்காக சிறுபான்மை ஓட்டை திருடணும் இல்லையா, அதுக்காக வேண்டி உருதை விட்டுறாங்க. மற்ற மொழிகள்லாம் வேண்டான்றாங்க. இவங்க நடத்துகிற மருத்துவமனையில் இருக்க ஹிந்திக்காரவங்க, தெலுங்குக்காரங்க, மலையாளி, மற்ற கன்னடக்காரங்க அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது? அப்போ ஹிந்திக்காரங்களாம் வந்து உங்ககிட்ட உங்களுக்கு கோடி கோடியாக சம்பாதிக்க உதவுறாங்களே. நீங்கள் நடத்துகிற பள்ளியில் ஹிந்தி இருக்குது, மற்ற மொழிகள் இருக்குது, ஆனால் ஹிந்தி இருக்கக்கூடாது. இப்படி எத்தனை காலத்துக்கு தாண்டா உருட்டுவீங்க, இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுவீங்க? கண்டிப்பாக சொல்கிறேன், ஆட்சி மாற்றம் உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி. அல்லாஹ் அக்பர். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்.